Hi all, welcome to Liya Vlogs. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டு தோட்டத்து வீடியோ தாங்க நீங்கள் பார்க்க போகிறீங்க. எங்கள் வீட்டு பின்னாடி என்னெல்லாம் மரம் இருக்குது அண்ட் அதில் என்னெல்லாம் காய் பிடிச்சிருக்குங்கிறதெல்லாம் தாங்க நான் இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எங்கள் வீட்டுக்கு பின்னாடி மாதுளம்பழம் தாங்க இருக்குது. ஃபுல்லாக காய் பிடிச்சிருக்குங்க. மாதுளம்பழம் நிறைய பூ விட்டுருக்கு, நிறைய காயும் பிடிச்சிருக்கு. ஆனால் இது வரைக்கும் நான் ஒரு காய் கூட நாங்கள் பறித்து சாப்பிட்டது இல்லைங்க. அது ஏங்கிற ரீசன் நான் இந்த வீடியோட எண்டிங்கில் வீடியோவாகவே போட்டிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். அண்ட் இந்த மரத்தில் ஸ்பெஷல் கெஸ்ட் இருக்காங்க, யாருன்னு நீங்களே பாருங்கள். இந்த மரத்தில் தேன் கூடு கட்டியிருக்குங்க. இது மூணாவது டைம் இது கட்டுது. ஆல்ரெடி ரெண்டு டைம் கட்டியிருந்துச்சுங்க. நாங்கள் தான் அதை வந்து களைச்சி களைச்சி விட்டுட்டோம். பட் மறுபடியும் மறுபடியும் இந்த மரத்துலேயே வந்து கூடு கட்டுறனால சரி அதுக்கு இந்த மரம் சம்திங் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மரத்தில் நாங்கள் அப்படியே விட்டுட்டோம். அதுவும் எங்களை ஒன்றும் பண்ணுறதில்ல, நாங்களும் அதை ஒன்றும் பண்ணுறதில்ல. ஸோ அப்படியே பெருசாக கட்டிகிட்டு இருக்குதுங்க. அப்படியே இந்த சைடு பார்த்திங்கன்னா சப்போட்டா மரம் இருக்குங்க. இதுலேயும் நிறையா காய் பிடிச்சிருந்துச்சு. ஒரு டைம் மட்டும்தான் பறித்தோம். அதுக்கப்புறம் மறுபடியும் நாங்கள் எதுவுமே பறிக்கல. ஏங்கிற ரீசன் இந்த வீடியோட எண்டில் நீங்களே பாருங்கள். அண்ட் இந்த சுற்றியும் சுற்றியும் ஃப்ரூட்ஸ் மரங்க நிறையா இருக்குங்க. மாதுளை மரம், சப்போட்டா, இது வந்து கொய்யா மரம். இதுலேயுமே காய் வந்து நிறைய பிடிச்சிருக்குங்க. ஆனால் இதுவுமே நாங்கள் சாப்பிட்றது கிடையாது. அண்ட் அப்படியே திரும்பினா முருங்காய் மரங்க. நிறைய காய் பிடிச்சிருக்குங்க எங்கள் முருங்காய் மரத்தில். இது செம்ம டேஸ்ட்டான காய். உண்மையாகவே நான் குழம்பு வச்சு பார்த்தா செம்ம டேஸ்ட்டுங்க. நிறைய காயும் நிறைய பூவும் இருக்குங்க. காய் ஒவ்வொன்றுமே நீள நீளமாக இருக்குங்க. ஒரு காய் இருந்தாலே ஒரு குழம்பு வச்சிடலாம், அந்தளவுக்கு பெருசாக இருக்கும். அண்ட் இந்த காயெல்லாம் பறித்து நான் தெரிஞ்சவங்களுக்கு பக்கத்து வீட்டுக்குன்னெல்லாம் தருவேங்க. நிறையா இருக்குது. அண்ட் அப்படியே பார்த்திங்கன்னா பப்பாளி மரம் அண்ட் இது வந்து பூ மரம் இருக்குங்க. நாங்கள் மேலே தான் இருக்கோம். இந்த மரமெல்லாம் ஆக்சுவலி வச்சது கீழே தான். அவங்க தான் ஹவுஸ் ஓனர். அவங்க தான் வீட்டை சுற்றியும் சுற்றியும் மரமும் செடிகளும் நிறைய வச்சுருக்காங்க. அண்ட் இந்த மரம் செடி மூலம் எங்களுக்குமே நிறைய யூஸ் தாங்க. ஜன்னல் திறந்து வச்சா இந்த மரச்செடி கொடினால நிறைய காற்று வருங்க. நல்லா ஃப்ரெஷ் ஏரே நமக்கு வீட்டுக்குள்ளே வரும். எங்கள் வீட்டில் மட்டும் இல்லைங்க, பக்கத்து வீட்லேயும் சரி இந்த தெருவுலேயும் சரி நிறைய மரங்கள் தாங்க இருக்குது. பக்கத்து வீட்டில் பார்த்திங்கன்னா மாங்காய் மரம் சூப்பராக பிடிச்சிருக்குங்க. செம்ம டேஸ்ட்டுங்க. அவங்க எங்களுக்கு கொடுத்தாங்க. அப்படியே பின்னாடி வந்தோம்னா மாதுளை மரத்துக்கு பக்கத்துலேயே வாழை மரம், தென்னை மரம்னு சுற்றியும் சுற்றியும் இருக்குங்க. நீங்களே பாருங்கள், மாதுளை செடியில் எவ்வளோ பூ விட்டுருக்கு, நிறைய காயும் வந்திருக்கு. பட் அது யூஸே இல்லைங்க. அண்ட் அதே மாதிரி வாழை மரம், தென்னை மரம். அண்ட் இங்கே முக்கியமாக ஒன்று சொல்லணும்னா எங்கள் தெருவுலையாக இருக்கட்டும் எங்கள் ஊர்லையாக இருக்கட்டும் எல்லார் வீட்லேயும் இந்த மரம் கண்டிப்பாக இருக்குங்க. அது என்ன மரம்னா பட்டர் ஃப்ரூட்டுங்க, அவகேடோ. எல்லார் வீட்லேயுமே இந்த அவகேடோ மரம் இருக்குங்க. மேக்ஸிமம் எல்லார் வீட்லேயுமே இந்த பட்டர் ஃப்ரூட் மரம் இருக்குங்க. இது வேற சீசனாக, ஸோ நிறையாவே பூ பிடிச்சிருக்குங்க மரத்தில். அண்ட் காய்க்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் இந்த காயும் எங்களுக்கு சாப்பிட முடியுமான்னு தெரியலைங்க. அப்படியே சைடில் வந்தோம்னா வாழை மரம் தாங்க. அதில் கொலை விட்டுருக்குங்க. அதுவும் செவ்வாழை கொலை அண்ட் பச்சை வாழைப்பழம், நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் வாழைப்பழங்க இருக்குங்க.
அண்ட் வீட்டை சுற்றியுமே நிறையா வாழை மரங்கள்லாம் இருக்குங்க. நீங்களே பாருங்கள், எங்கள் வீட்டை சுற்றியும் சுற்றியும் மரமும் செடியும் இயற்கையும் தாங்க அதிகமாக இருக்குது. இதை பார்த்துட்டு இருக்கிறக்கே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாகவுமே இருக்குங்க. பேர்ட்ஸோட சவுண்டெல்லாம் நிறையாவே கேட்குங்க. அதெல்லாம் கேட்கும்போதே செமையாக இருக்குங்க. அப்புறம் அப்படியே எங்கள் வீட்டு முன்னாடி காமிக்கிறேங்க. எங்கள் வீட்டு முன்னாடி ஒரு செண்பகப்பூ மரம் இருக்குங்க. ஸ்மெல்லு வேறு லெவலில் இருக்குங்க. அண்ட் இப்போ தான் காயும் விட்டுருக்கு அண்ட் பூவுமே வந்துட்டுருக்கு. அங்கே போய் நின்னாலே செம்ம ஸ்மெல்லாக இருக்குங்க. செண்பகப்பூவோட வாசனை கண்டிப்பாக எல்லாத்துக்குமே தெரியும். அண்ட் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி garden ஏ இருக்குங்க. அதில் அழகழகான ஃப்ளவர்ஸு செம்மையாக இருக்குங்க. காலையில் எழுந்திரிச்சு இந்த ஃப்ளவர்ஸை பார்க்கும்போது அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. நீங்களே பாருங்கள். அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தா வேப்ப மரமும் தென்னை மரம் தாங்க இருக்கும். அண்ட் சுற்றியும் சுற்றியும் பார்த்தா இந்த தென்னை மரமும் பட்டர் ஃப்ரூட் மரமும் வாழை மரமும் தாங்க நிறையாவே இருக்கும். அண்ட் இதெல்லாம் எவ்வளோ பார்த்தாலும் கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்குங்க. உண்மையாகவே சொல்கிறேங்க, வீட்டுக்கு முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி இவ்வளோ இயற்கையாக இருக்கிறதே ரொம்ப ரொம்ப ஒரு பிளெஸ்ஸிங்காக இருக்குது. வீடியோவோட ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி ஏன் நாங்கள் எந்த காயுமே பறிக்கிறது இல்லைன்னா எல்லா காயும் இவனுங்களே பறித்து சாப்பிட்றானுங்க. அப்புறம் எப்படிங்க நாங்கள் பறித்து சாப்பிட முடியும்? நீங்களே பாருங்கள் எப்படி உட்காந்து அந்த மாதுளை பழத்தை சாப்பிட்டுட்டு இருக்கான்னு. ஒரு பழத்தை கூட விட மாட்டேங்கிறாங்க. நர குரங்கு அட்டகாசம் சுற்றியும் சுற்றியும் இருக்குங்க. இவங்களை என்ன தான் பண்ணுறதுனே தெரியலங்க. காய் பூவுன்னு எல்லாத்தையும் பறித்து ரொம்ப அட்டகாசம் பண்ணுறாங்க. பாவம் அவங்களும் என்னதாங்க பண்ணுவாங்க, இந்த மாதிரி மரத்தில் கிடைக்கிறது சாப்பிட்டு தான் அவங்களும் உயிர் வாழ்கிறாங்க. ஸோ அதனால் நாங்கள் அது பெருசாக கண்டுக்க மாட்டோம். சாப்பிட்டா சாப்பிட்டோன்னு விட்டுருவாங்க. ஆனால் ஒன்று கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க. அதாங்க கொஞ்சம் சங்கடமாக இருக்குது. ஆனால் இவனுங்க சேட்டை ரொம்ப ரொம்ப அதிகங்க. கேபிள் வயரு இதெல்லாம் பிடுங்கி விட்டுட்டு வேற போயிடுறானுங்க அப்பப்போ. இவனுங்களை நம்பி எதுவுமே வெளியே வைக்க முடியாதுங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். எப்போ எப்போ வரமாட்டானுங்க. ஆனால் எப்போ வந்தாலும் ஒரு சம்பவம் பண்ணாமல் போக மாட்டாங்க. அண்ட் இது எந்த ஊருன்னே நான் சொல்லாமல் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இது எந்த ஊருனா மசினகுடி, ஊட்டியில் மசினகுடி அப்படிங்கிற ஊரில் தாங்க நாங்கள் இருக்கோம். இந்த ஊர் பார்த்திங்கன்னா சுற்றியும் சுற்றியும் காடு தாங்க இருக்குது. ஆக்சுவலி இது வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸுங்க. ஸோ இது நல்ல ஒரு டெவலப்மெண்ட்டான ஒரு பிளேஸ் தான். மேக்ஸிமம் ஊட்டிக்கு வர அத்தனை பேருமே இங்கே மசினகுடி வந்து சுற்றி பார்த்து தாங்க போவாங்க. அண்ட் இங்கே தாங்க முதுமலை யானைகள் முகாம் இருக்குது. ஸோ மேக்ஸிமம் ஊட்டியிலிருந்து, கர்நாடகாவிலேருந்து, கேரளாவிலேருந்தெல்லாம் டூரிஸ்ட்டுங்க இங்கே அதை பார்க்கறக்கு வேண்டியே வருவாங்க. அதுவும் இல்லாமல் வைல்ட் அனிமல்ஸ் எல்லாம் ஜீப் சஃபாரி போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவாங்க. அண்ட் நாங்களுமே நிறைய நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கோம். என்னோடய ஹஸ்பண்டோட அண்ணா வீட்டில் கூட பின்னாடி யானை வருங்க. நான் அந்த வீடியோ கூட நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். நான் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணுறேன். அதே மாதிரி ஊருக்குள்ளே புலி, சிறுத்தை, கரடி அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இல்லைங்க. அதே மாதிரி நாங்கள் இருக்க ஏரியாவும் சுற்றி சுற்றி வீடு இருக்கனால அந்த மாதிரி யானை பிரச்சனையும் இல்லை, இந்த குரங்குங்க பிரச்சனை மட்டும்தான். பட்டு கொஞ்சம் காட்டுக்கு ஓரமாக இருக்கிற வீட்டுகளில் அந்த பிரச்சனை இருக்குங்க. இந்த ஊரில் ஒரு தௌசண்ட்க்கு மேலே ஃபேமிலிஸ் இருக்காங்க. ஒரு பெரிய சிட்டி மாதிரி தாங்க. அண்ட் இந்த ஊரை சுற்றி மாயாறு, சிங்காறு அண்டு தெப்பக்காடுங்கிற மாதிரி காடுகளாக இருக்குங்க. அந்த காடு வழியாக போகிற இடத்துலலாம் நம்ம புலி சிறுத்தையெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். நீ அடுத்தடுத்து வர வீடியோஸில் நான் அதை பற்றியெல்லாம் உங்களுக்கு போடுறேங்க.